இந்த உலகத்துக்கு நான் வருவதற்கு முன்பே நான் பிறப்பேனா இல்லை இறப்பேனா என்று கூட தெரியாமல் அவளது கருவறையில் நான் உறங்கும் போதே என்னை காதலித்தவள் அவள். என் உடல் கல்லறையில் உறங்கும் வரை அவளைத்தான் காதலிக்கும் இந்த ஆன்மா. என்னவள் என் அம்மா, என் தங்கம், என் செல்லம், என் அம்மா குட்டி. அம்மாவின் வரிகளை கூறும்போதே அந்த அம்மாவின் அந்த அரவணைப்பு, அந்த பாசம், அந்த சொர்க்கத்தில் கூட கிடைக்குமா என்று தெரியாது. அவளின் கருவறையிலிருந்து அவளின் கூட வாழ்ந்த நாட்களுக்கும் அவளின் அரவணைப்பில் வாழ்ந்தவர்களுக்கும் தான் புரியும் அந்த அம்மா எனும் உறவின் காதல். அம்மாவை வெறுத்து அம்மாவை ஒதுக்கி நடக்கும் அந்த கொடூர மிருகங்களுக்கு புரியாது என்றும் அம்மாவின் காதல் வரிகள். அம்மா என்று சொல்லும் போதே அது கவிதையாய் கொட்டும் மழையின் சாரலாய் தோன்றும் கவிதை வரிகள். அம்மா, அம்மா, அம்மா. என் அம்மாவை பற்றி உங்களிடம் கூட அந்த வரிகளுக்கு கூட அளவில்லை. அவளின் அன்பும் பாசமும் என்னை விட்டு என்றும் நீங்காது. என்னவள் என் அம்மா. சரி சரி, ஃபீல் ஆகாதுங்க. என்றும் அம்மா, எனக்கு அம்மாவை பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். அம்மா இந்த உலகத்தில் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. காதலுக்காக வாழும்போதே காதலை உணர வைத்த அந்த ஒரு பெண்ணின் உருவம்தான் அம்மா. சிறு பருவத்திலிருந்து அந்த காதல் உணர்வினை ஊட்டி வளர்த்த உயிர்ப்பொருள் அம்மா. அம்மாவை கூற வார்த்தைகளும் இல்லை. அந்த வார்த்தைகளை கூட அம்மாவின் பாசத்தினை உணர வைக்க முடியாது.
இந்த ஆண்டு கூட மே 11ஆம் தேதி அம்மா அன்னையர்கள் தினம் என்று போற்றப்படும் ஒரு நாள் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த நாளிலாவது அம்மாவினை சிறு பொழுதாவது சிரித்து மகிழ வைத்து பாருங்கள். அவளின் புன்சிரிப்பை பார்த்து ரசிக்கும் நிமிடங்கள் உங்களுக்கு கிடைக்குமா என்று எனக்கு தெரியாது. அந்த வாய்ப்பு எனக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கின்றது. என் வேலை அப்படியானது, அதனால் சாத்தியமில்லாது உள்ளது. ஆனால் உங்களால் முடியும். அவளின் புன்சிரிப்பை ரசித்து பாருங்கள். அந்த தெய்வமே உங்களுக்கு கண் முன்னால் வந்து காட்சியளிக்கும் அந்த நிமிடங்களைப் போல் உங்களுக்குள்ளே அந்த உணர்வு தோன்றும். அம்மா எனும் வார்த்தையை சொல்ல யாராலும் அந்த அவளின் வலிகளையும் அவளின் வேதனைகளையும் உங்களால் புரிந்து கொள்ளும் நிமிடங்கள் உங்களுக்கு ஏற்படும் போது அவர்கள் அந்த இடத்தில் இருக்க மாட்டார்கள். அவர்கள் கூடவே இருக்கும்போது அவர்களை சிரிக்க வைத்து பார்த்து கொள்ளுங்கள். உங்களிடம் காசு, பணம், பொருள் எதுவுமே கேட்க மாட்டார்கள். உங்களின் புன்சிரிப்பு மட்டும் அவர்களுக்கு போதும். எந்த ஒரு நிமிடத்திலும் பெற்ற பிள்ளைக்கு தீங்கு நினைக்காத ஓர் உயிர் அவள்தான் அம்மா. அன்னையை போற்றுங்கள் எப்போதும். அவர்களை முடியுமான அளவு பார்த்து கொள்ளுங்கள். என்றும் உனக்காக உயிர் கொடுப்பாள், உனக்காக எதையும் செய்வாள். அவள்தான் அம்மா. அம்மா எனும் வரிகளுடன் என் கவிதையை முடித்துக் கொள்கின்றேன்.